அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூர்ணத்தாலும் நிறையப்படவும்
வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல சகல பரிபூரணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய
அவர் தம்முடைய மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
ஐசுவரியத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நேற்றைய தினத்திலே நாம் இந்த லெந்து கால கூட்டங்கள்ல சிலுவை தியானத்தை குறித்து தியானிக்கும் பொழுது தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று சொல்லி பிதாவின் அன்பை குறித்து நேற்றைய தினத்திலே தியானித்தோம். இன்றைக்கும் கூட குமாரனாகிய இயேசுவின் அன்பை குறித்து ஒரு மூன்று முக்கியமான காரியத்தை நான் வேகமாக பகிர்ந்து நான் ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். எப்படி பிதா நம் மீது அன்பு கொண்டிருந்தார், அதே போல குமாரனாகிய இயேசுவும் நம் மீது கொண்டிருந்த அன்பு அளவற்றது. இவர்கள் மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார். அப்ப மூன்று பேருக்குள்ளாகவும் ஒரு மனமும் ஏக சிந்தையும் எப்பொழுதும் உண்டு. பிதா எப்படி நம்ம மேல அன்பு கூர்ந்தாரோ அதே போல குமாரனாகிய இயேசுவும் நம் மீது அன்பு கூர்ந்தார். அவர் அன்பு கூர்ந்ததினாலே அவர் நம்முடைய சொந்த குமாரன் பாராமல் இயேசுவை நமக்காக கொடுத்தார் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது இயேசு கிறிஸ்து நம் மீது கொண்டிருந்த அன்பின் நிமித்தம் நிறைய காரியங்களை பட்டியலிட்டுட்டே போயிட்டு இருக்கலாம். நான் ரொம்ப நிறைய வள வளன்னு சொல்லாம ஒரு மூணு முக்கியமான காரியத்தை மட்டும் இயேசுவினுடைய அன்பை புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ஆரம்பத்திலே தம்முடைய சீஷரிடத்திலே கொண்டிருந்த அன்பு முடிவு பரியந்தம் அன்பாய் இருந்தார் என்று சொல்லி அவனுடைய வசனத்திலே நீங்கள் வாசிக்கலாம். யோவான்ல வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுல பதினொன்றாம் அதிகாரத்துல அவ்வாறு எழுதப்பட்டிருக்கும். பதினொன்று இரண்டாம் வசனத்தை கூட வாசிக்கலாம்.
கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி
யோவான் யோவான் தானே? யோவான் பதி பதிமூன்று ஒன்று பதிமூன்று ஒன்று.
பஸ்கா பண்டிகை
பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம் தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் உலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார்.
இயேசு இவ்வுலகத்தை தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் உலகத்தில் தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவரிடத்தில் அன்பு.
அல்லேலூயா. ஆரம்பத்துல எப்படி ஒரு அன்பு வைத்திருந்தாரோ அதே அன்பை எதுவரை வச்சிருந்தாரா, முடிவு வரை வைத்திருந்தார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
நாம் இந்த உலகத்திலே மனிதனுடைய அன்பு இப்படிப்பட்டது என்று சொல்லி நேற்று தினத்தில் நான் சில காரியங்களை சொன்னேன். அதெல்லாம் ஒரு நிலையற்றதாக காணப்படும். ஆனால் தேவனுடைய அன்பு எவ்வளவு நிலையானதோ அதை போல குமாரனாகிய இயேசுவினுடைய அன்பும் நிலையான ஒரு அன்பு. ஆகவேதான் முடிவு பரியந்தம் அவர் அன்பு வைத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படி அவர் அன்பு வைத்ததுல என்ன செய்தார்? அப்ப அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்தி காண்பிக்கிறார்? அந்த அன்பு எப்படி வெளிப்பட்டது? அதை நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்று சொன்னார், பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்துல நீங்க ரெண்டாம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்துல எட்டாம் வசனத்தையும் வாசிக்க கேட்கலாம்.
தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் உருவம் எடுத்து மனுஷர் சாயலானார்.
ஆஹ் ஆஹ் மனுஷ சாயலானார்.
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
மரண பரியந்தமும், அதாவது சிலுவையின் மன மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
ஆறாம் வசனம் கூட வாசிப்போம்.
அவர் தேவனுடைய ரூபமாய்
அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக இல்லாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார்.
தேவனுக்கு சமமாய் தம்மை தாமே அடிமையின் மனுஷ
இதுல இயேசுடைய அன்பு பாத்தீங்கன்னா, இவர நேற்றைய தினத்துல நான் அந்த யோவான் எழுதின சுவிசேஷத்துல ஒன்னாம் அதிகாரத்துல சில காரியங்கள் சொன்னேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. இதை பிரிக்க முடியாது. அப்போ தேவனும் இருந்தார், வார்த்தையும் இருந்தார். அப்ப இவங்க ஒன்றா இருந்தாங்க. அப்போ அவருக்கு சமமாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அப்படின்னா இவர் தேவனுடைய ரூபமாய் காணப்பட்டு சொல்லப்படும். அப்படின்னா பிதாவாகிய தேவனுக்கு ஈக்குவலா இருக்கிறார். அவருக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அப்படின்னா அவருக்கு சமமா தான் இருக்கிறார். பிதாவு எவ்வளவு முக்கியமானவரோ அதே போல குமாரன் முக்கியமானவர். அதை யோவான் எழுதின சுவிசேஷத்துல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கோம். பிதா வந்து எப்படி அவர் தம்மில் தாமே ஜீவன் ஜீவனுடையவராக இருக்கிறாரோ அதே போல குமாரன் எப்படி இருக்கிறாரா, தம்மில் தாமே ஜீவனுடையவரார். ஆகவே பிதாதாமே ஒருவரை நியாய தீர்ப்பு செய்யாம நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதும் யாருக்கு கொடுத்தாராம்? மனுஷகுமாரனா இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்தார். ஏன்னா பிதாவை கனம் பண்ணுவது போல குமாரனை கனம் பண்ணும்படிக்கு அதை அப்படி செஞ்சாருன்னு போட்டிருக்கும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு ஈக்குவலன்ஸாக தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் போட்டாலே அர்த்தம் என்னன்னா, அவர் தேவனுக்கு சமமாக இருக்கிறார் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அவர் இருக்கிறத கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அப்படின்னு பிலிப்புல பிலிப்பியருக்கு பவுல் எழுதுகிறார். அப்ப பிதாவுக்கு எப்படி கனமோ அப்படியே குமாரனுக்கும் கனம். அப்ப ஆனால் பிதாவும் குமாரனும் they are in equal position அப்படிதான் சொல்லணும். ஏன்னு சொன்னா பிதாவாகிய தேவனுக்கு முன்னாடி குமாரன் தாழ்த்தினாலும் அவருக்கு சமமாகவே இருக்கிறதாக வேதம் அவர் அறிவுறுத்துகிறது, வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அப்ப அதை கொள்ளையாடின பொருளாக அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, உங்களுக்காக எனக்காக அவர் அடிமையின் ரூபத்தை எடுத்தார். அண்ட சராசரமும் அவரால் படைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்களும் நானுமே யார் மூலமா உண்டாக்கப்பட்டிருக்கோம்னா இயேசுவின் மூலமாக தான். பிதாவாகிய தேவன் இயேசுவை கொண்டுதான் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். அப்படி உண்டாக்கினவர் அவருடைய சாயல தான் நம்மளை படைச்சார். நம்மளை படைச்சது மாத்திரமல்ல, நாம் தவறி விழுந்த பொழுது நம்மை மீட்டெடுப்பதற்காக அவர் அடிமையின் ரூபத்தை அவர் எடுக்குவதற்கு அவர் தயங்கவில்லை. அவர் தன்னை வெறுமையாக்குவதற்கு அவர் தயங்கல. சகல அதிகாரங்களுக்கும் துரைத்தனங்களுக்கும் தலைவராய் இருக்கிற அவர் என்று கொலோசெயர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுல போடும். சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் தலைவராய் இருக்கிற அவருக்குள் நீங்கள் பரிபூரணராய் இருக்கிறீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கும். அப்ப இயேசு கிறிஸ்து எல்லா துரைத்தனங்களுக்கும் எல்லா அதிகாரங்களுக்கும் யார் தான் தலைவர்? அவர்தான் தலைவர். ஆனா எல்லா துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் தலைவராய் இருக்கிற இயேசு இப்ப இந்த மனு குலத்தின் மேல வைத்த அன்பின் நிமித்தம், உங்கள் மீது என் மீது கொண்டிருந்த அன்பின் நிமித்தம் இந்த இயேசு என்ன செய்கிறார்? அவர் அடிமையின் ரூபத்தை எடுப்பதற்கு அவர் தயங்கவில்லை. தன்னுடைய சாயலிலே படைக்கப்பட்ட மனுக்குலத்தை மீட்டெடுப்பதற்காக அவர் அடிமையாக மாறுவதை அவர் என்ன பண்ணல, அந்த ரூபத்தை எடுப்பதற்கு தயங்கவில்லை என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆகவேதான் எபிரேயர் இரண்டாம் அதிகாரத்துல பதினாலாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராயிருக்க அவரும் பிள்ளைகளைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார் அப்படின்னு வாசிக்கிறோம். யோவான் ஒன்னாம் அதிகாரத்திலே வாசிக்கும் போது ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அப்போ அந்த வார்த்தை வார்த்தையாய் இருந்தத வெளிப்படுத்தின விஷயத்தில் அவரை பற்றி சொல்லும்போது அவர் வார்த்தை என்பது அவருடைய நாமம் என்று சொல்லப்படுகிறது. இப்ப வார்த்தையாய் இருந்தவர் இப்பொழுது என்னவா மாறுறாரு? மாம்சத்தை மாம்சத்தை உடையவராக மாறுகிறார். அதான் அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணினார். அண்ட சராசரமும் படைத்த தேவனுடைய வாசஸ்தலம் பரலோகத்திலே இருக்கிறது. ஆகவேதான் நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்துல முப்பது முப்பது உள்ள வாசிக்கும் பொழுது நேற்று வாசிச்சோம், அவர் தேவனுடைய மடியிலே செல்ல பிள்ளையாக இருந்தார் என்று. அப்ப தேவனுடைய மடியில செல்ல பிள்ளையாக தேவ சமூகத்துல நித்தமும் களி கூர்ந்து கொண்டிருந்த இயேசு இப்பொழுது என்னவா மாறுறாரு? அடிமையின் ரூபம் எடுக்கிறார். தேவனுக்கு சமமாய் இருந்தவர், தேவனுடைய ரூபமாய் காணப்பட்டவர், இப்பொழுது தேவனுடைய சாயலுக்கு ஈக்குவலா தேவனோடு கூட இருந்தவர் இப்பொழுது இந்த மனுக்குலத்தின் மீது கொண்டிருந்த அன்பின் நிமித்தம், உங்கள் மீது என் மீது கொண்டிருந்த அன்பின் நிமித்தம் இந்த இயேசு அடிமையின் ரூபமாகிய மனுஷ சாயலை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். இது ஒருவர் மீது ஒரு மனிதன் கொண்டிருக்கக்கூடிய அல்லது தெய்வம் கொண்டிருக்கிற அளவற்ற அன்பின் நிமித்தமே இது நிகழ்கிறது. நம்ம மேல ஆண்டவர் வச்சிருந்த இயேசுவும் நம் மீது கொண்டிருந்த அந்த அதீத அன்பு அவர் நம்மை போல மாறுவதற்கு, அடிமையின் ரூபம் எடுப்பதற்கு, மனுஷ சாயலாய் மாறுவதற்கு அது ஏதுவாக அமைகிறது. எப்பயுமே நம்ம நம்முடைய பொசிஷனை நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம். பாருங்களேன், நம்ம சாதாரண ஒரு ஃபங்க்ஷன்ல தாய் மாமா செய்ய வேண்டியதை வேற யாராவது செய்ய வந்துட்டா நம்மளால என்ன பண்ண முடியல, பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதை நாங்க தானே செய்யணும், அதை எப்படி நீங்க செய்யலாம்? நிறைய இடத்துல வெட்டு குத்தே நடத்துறோம். அதே மாதிரி நமக்குன்னு ஒரு உரிமை இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியில இருப்போம்னு சொன்னா, நாம் உணர்விற்காக அந்த பொசிஷனை இல்ல நீங்க இருக்க, ஒருவேளை நம்ம நல்ல வெல் செட்டில்டா இருக்கிறோம், அப்படி இருக்கிற பட்சத்துல நமக்கு ரொம்ப நெருங்கின அல்லது நம்ம ரொம்ப அன்பு காட்டக்கூடிய ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அவரும் நம்மள மாதிரியே படிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு என்ன குவாலிபிகேஷனோ அதே குவாலிபிகேஷன்ல அவரும் படிச்சிருக்கிறாரு. எனக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கு, அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இப்போ மேல இருக்கக்கூடிய அதிகாரி கேட்கிறாரு, ரெண்டு பேரும் ஈக்குவலா தான் இருக்கிறீங்க, ஆனா நீங்க பார்த்து விட்டு கொடுத்தீங்கன்னா அவருக்கு அந்த வேலையை கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய ஒரு பதவியா இருந்தா இன்னைக்கு அதை விட்டு கொடுக்கிற மனப்பான்மைகள் மனிதர்களுக்கு வராது. ஏன்னா ஒரு பெரிய ஒரு பதவி, அதுக்கு நான் ஏதாவது வேணா உதவி செஞ்சேன், ஆனா அந்த பொறுப்பை அந்த பதவியை நான் என்ன பண்ண முடியாது, கொடுக்க முடியாது. ஆனால் இயேசுவை பாருங்கள், இயேசு தேவனுக்கு சமமாய் இருப்பதை அவர் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், அதுதான் எனக்கு பெருசு நாங்க இருக்காம, இந்த மனுக்குலத்தின் மீது தேவன் கொண்டிருந்த அலாதி அன்பு, அதே போல அவரும் மனுக்குலத்தின் மேல் கொண்டிருந்த அளவற்ற அன்பு அவரை மனிதனாக அடிமையின் ரூபத்தை எடுக்க வைத்தது. இதுதான் அந்த அன்பினுடைய ஆழம். இந்த அன்பை, இயேசுவோட அன்பினுடைய ஆழம், அகலம், நீளம், உயரம் என்ன என்று அந்த அறிவு கெட்டாத அந்த அன்பை உணர உணரதான் தேவனிடத்துல நம்ம கொண்டு ரொம்ப கிட்டி நெருங்கி சேர. தேவனுடைய பேரை வச்சுக்கிட்டு நம்ம உலக அன்புல நிறைந்திருந்தோம்னா நம்ம அவர்கிட்ட நெருங்கி சேர முடியாது. உலகம் எல்லாமே நமக்கு கொடுப்பார். தெரிஞ்சது ஆண்டவர் வந்து அதுக்காக ஆண்டவரை தேடி வந்ததுனால ஆண்டியா போயிரு, இல்ல ஒண்ணு இல்லாம போயிருன்னு சொல்றவர் கிடையாது. ஆனால் ஒன்று மாத்திரம், ஆண்டவருடைய அன்பை புரிந்தால் அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். அந்த அன்பையும் அந்த அன்பினுடைய ஆழம், அகலம், நீளம், உயரம் என்னன்றதை புரிந்து விட்டோம்னா இந்த உலகம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது நமக்கு. அது நமக்கு எவ்வளவு இருந்தாலும் பெரிய விஷயம் கிடையாது, இல்லாம போனாலும் பெரிய விஷயம் கிடையாது. ஆண்டவர் கொடுத்தாலும் பெரிய விஷயம் கிடையாது, கொடுக்காம போனாலும் பெரிய விஷயம் கிடையாது.